டெல்லி ரயில்வே ஸ்டேஷன்ல கூட்ட நெரிசல்ல கிட்டத்தட்ட 18 பேர் இறந்து போயிருக்காங்க. அதுக்கு ஒரு சில காரணங்கள் சொல்றாங்க. ட்ரெயின் வந்து டிலே ஆயிடுச்சு, அதனால அங்க வந்து கூட்டம் அதிகமாயிடுச்சு, அப்ப வந்து கூட்ட நெரிசல் ஏற்பட்டதுனால இப்ப இங்க இழப்பு ஏற்பட்டுருச்சு அப்படின்னு. நம்ம இந்தியால கூட்ட நெரிசல்ல இழப்பு அப்படிங்கிறது நம்ம அடிக்கடி வந்து கேட்டுட்டே இருக்கிறோங்க. அதுக்கு நம்ம ஒரு சில காரணங்களும் சொல்றோம். அங்க வந்து சரியான ஆர்கனைஸ் பண்ணல, திடீர்னு வந்து மக்கள் அதிகமா கூடிட்டாங்க. கரெக்டுங்க, இந்தியால அதிக மக்கள் தொகை, ஸோ அதை வந்து தவிர்க்க முடியாத ஒரு விஷயம். ஸோ இதெல்லாம் தாண்டி நம்ம என்ன மிஸ்டேக் பண்றோம் அப்படிங்கிறத யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம சின்ன வயசுல இருந்து நம்ம மைண்ட் எல்லாரும் ஒரு மாதிரி செட் பண்ணி வச்சிருக்காங்க. நான் தான் ஃபர்ஸ்ட் வரணும், நான் மட்டும் தான் ஃபர்ஸ்ட் வரணும் அப்படின்னு நம்ம இங்க எல்லாரும் நினைக்கிறோம். ஸோ அதன் விளைவு தாங்க முட்டி மோதி இடிச்சு தள்ளியாவது நம்ம முன்னாடி வரணும் அப்படின்னு நினைக்கிறோங்க. ஸோ இந்த ஒரு எண்ணத்தின் ஒரு பகுதி தான் கூட்ட நெரிசல்ல ஏற்படுற இழப்புக்கு முக்கியமான ஒரு காரணம். இதுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேங்க. ஒரு 20 பேர் ஒரு டிக்கெட் கவுண்டர்ல டிக்கெட் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த இடத்துல ஆர்கனைஸ் பண்ணி லைன்ல போ அப்படின்னு சொல்றதுக்கு ஆள் கிடையாது. அந்த 20 பேரும் முட்டி மோதிட்டு நான் தான் ஃபர்ஸ்ட் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரஷ் பண்றாங்க அந்த இடத்த. அப்ப யூஸ்வலா அவங்க லைன்ல நின்று வாங்கினாங்க அப்படின்னா ஆகிற டைமை விட அப்படி ரஷ் பண்ணும் போது எக்ஸ்ட்ரா டைம் ஆகும். அங்க இருக்கிற எல்லாருமே படிச்சவங்க தான், எல்லாருக்கும் எல்லா விஷயங்களும் தெரியும். ஆனா சின்ன வயசுல இருந்து நம்ம மைண்ட்ல ஒண்ணு செட் பண்ணிருக்காங்கல்ல, எல்லா இடத்துலயும் நீ தான் ஃபர்ஸ்ட் வரணும் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த ஒரு எண்ணம் மட்டும் தாங்க இங்க இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணமா இருக்கு. ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தப்பு கிடையாது. ஆனா எல்லா இடத்துலயும் நான் மட்டும் தான் ஜெயிக்கணும்னு நினைக்கிறோம்ல, ஸோ அதுதாங்க தப்பு. லைன் ஃபார்ம் பண்ணி ஒரு இடத்துக்கு போறதுக்கான முக்கியத்துவம் உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா தெரியாதவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க.